அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த மழை காலத்துலலாம் குழந்தைங்களுக்கு தொண்டைக்கட்டு வருங்க, சளி பிடிக்கும், மூக்கில் அப்படியே தண்ணி விடும். இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த ஒரு மிளகு சாதமும் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரையும் செஞ்சு கொடுங்க. நல்லா சரியாயிடும், சூப்பரான டேஸ்ட்லேயும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனல் Mumtaj Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. அதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் இருக்கும் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இருக்குங்க ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு நல்ல ஹீட்டானது ஒரு அரை ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலை பயிர் சேர்த்துக்கிறேன். நான் வந்து கடலை பயிர் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து வேர்க்கடலை இல்லாட்டி முந்திரி பருப்பு எது இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அது நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சது ஒரு கப்பு வெங்காயம், இது மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மூணு வெங்காயம் இருக்கும். நான் வந்து எல்லாத்தையும் அதையும் நறுக்கி போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேன். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெங்காயம் வந்து உங்களுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் இருக்குங்க. குட்டி குட்டியாக நான் வந்து சாப் பண்ணி வச்சிருந்ததை அதோடு சேர்த்து அந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கிடலாம். நம்ம பூண்டு போட்டு செய்யும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். மதிய டைமில் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு பாருங்க நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து சாதம் வந்து நான் வந்து வடித்து வச்சுருக்கேங்க. ஒரு நாலு கரண்டி சாதத்தை எடுத்து நான் அதோடு சேர்த்துறேன். சாதத்தை வச்சு ரொம்ப குழைய விட்டுறாத, நல்லா கலகலன்னு வடிச்சுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாதுங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து சாதம் வடிச்சுக்கணும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். ஃபைனலாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா நம்ம நெய் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு அந்த மிளகோட ஸ்மெல்லோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா கைவிடாத ரெண்டு நிமிஷம் நல்லா அதை சிம்மில் வச்சு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டைமில் தாங்க நல்லா சளி பிடிக்கும், தொண்டை கட்டும், நாங்கள் வந்து இரும்பல் வரும், எல்லாமே வரும். இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், அவ்வளோதான். சூடான நான் வந்து மிளகு சாதம் ரெடி பண்ணிவிட்டு அதை கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டு இறக்கிட வேண்டியதாங்க. நல்ல கம கமன்னு அந்த மிளகோட வாசனை சூப்பராக இருக்குது. இதுக்கு சூப்பரான காம்பினேஷனாக நான் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் செய்ய போகிறேன். இப்போ ஒரு குட்டி வானால் ஸ்டவ்வில் வச்சு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பும் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு மூணு உருளைக்கிழங்கு இருக்குங்க. வேக வச்சு நான் வந்து எடுத்து வச்சிருந்ததை கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு அதோட மசாலா எல்லாம் சேர்த்துலாம். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுணும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. நல்ல அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சு இதையும் கைவிடாத நல்லா கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனால போகிற வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட வேண்டியதாங்க. இந்த மாதிரி கைவிடாது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக இப்போ நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஒரு அஞ்சு பூண்டு பல்லு இருக்கும் தட்டி வச்சுருக்கேன். அப்படியே தோலோடையே தட்டி வச்சுருக்கேன். ஃபைனலாக இந்த சமயத்தில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம பூண்டு போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஃபைனலாக நான் வந்து பூண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நான் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரையும் செஞ்சுக்கிட்டேங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸ்க்கு அப்படி சூடாக எடுத்து நான் வந்து வைக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி மழை பெய்கிற கிளைமேட்டெல்லாம் குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி பெப்பர்லாம் சேர்த்து நீங்கள் வந்து ரைஸ் செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும், அதே சமயம் உடம்பும் உங்களுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.